அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எண்ணிய தோறும் இயற்றுக என்று என்னை அன்னி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நினைத்த போதெல்லாம் செயல்படுக என்று என்னை அடைந்து என் கரத்திலே வீற்றிருக்கும் பைம்பொன்னே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். எண்ணியதோறும் இயற்றுக என்று என்னை அன்னி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே என்ற அகவல் வரிக்கு அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். வேண்டும் போதெல்லாம் என்னை எண்ணி முயல்க என்று என் பால் அணுகி என் கை அக அமர்ந்த அருளுவது பசுமையான பொன்னாகிய சிவம். இன்றியமையாவது வேண்டப்படுவது என்ற குறை தோன்றும் போதெல்லாம் திருவருள் வேண்டுக என்ற குறிப்பு புலன்பட எண்ணியதோறும் இயற்றுக என்று என உரைக்கின்றது. திருவருள் நாணம் திரு உள்ளத்தில் நினைக்க பண்ணுவதோடு கைமேல் வந்தாவது விளங்க என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே என்று போற்றுகின்றார் அவை சு துரைசாமி பிள்ளை அவர்கள். எண்ணி எண்ணியதோறும் இயற்றுக என்று என்னை அன்னி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே என்ற அகவல் வரி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம்.
ஒருவன் பெரும் பொருளுடையவனாக இருக்கலாம். இருப்பினும் அவன் அப்பொருளை பாதுகாப்பின் பொருட்டு பிற இடங்களிலே சேமித்து வைத்திருக்க கூடும். எல்லாவற்றையும் பையிலும் கையிலும் சுமந்து கொண்டல மாட்டான். அப்படிப்பட்டவன் நினைத்த போதெல்லாம் உடனுக்குடன் பிறருக்கு அப்பொருளை கொடுக்கவும் உதவி அவர்களினுடைய குறையை தவிர்க்கவும் கூடாதவனாக இருக்கிறான். ஆனால் நம் அருட்பெரும் ஜோதி பொன்னை பெற்ற அருட்பெருமான் அப்பொன்னை முழுமையாக கரத்திலே அனுபவத்திலே கொண்டுள்ளார். அதனால் அவர் எண்ணியவுடன் பிறருக்கு வேண்டிய அளவு கொடுத்து உதவ முடிகின்றதாம். அந்த அருள் பொன்னை நினைத்து போதெல்லாம் தானே எண்ணியதோறும் இயற்றுக என்று வரம் கொடுத்து கரம் கொடுத்து உதவி கொண்டு உள்ளாராம். ஆனால் இதுவரை அடுத்தவர்கள் இவரை அறியாது, இவர் பெற்றிருந்த அருட்பெரும் செல்வத்தை உணராது பக்குவப்படுவா படாதவர்களாக சூழ்ந்திருந்து வீண் போயினர். சுத்த சன்மார்க்கத்தை தெரிந்து கொள்ளும் ஆவலோடு யார் அவரை அண்டினார்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த நிலையிலே உண்மையை சொல்லியும் புரிந்து கொள்ளத்தான் இல்லை என்பது கண்டுதான் அவர் சிறிது காலத்திற்கு பக்குவப்படும் வரை எதையும் வெளியிடாது கடை கட்டிவிட்டார். எவர் என்று அருட்பக்குவம் அடைந்து உள்ளுருகி அவரை வேண்டுகின்றாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு உண்மையை உள்ளத்திலே உரைத்து உய்விக்க ஞான தேக வடிவிலே எங்கும் நிரம்பியும் சுத்த சன்மார்க்கத்தில் தீவிர நாட்டம் கொண்டும் முயல்வோருக்கு சுத்த சுகந்த வடிவோடு தோற்றி உதவிடவும் உள்ளார். திருவருள் இவை யாவையும் இயற்ற அருள் பலித்திருக்கின்றதா என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. எண்ணியதோறும் இயற்றுக என்று என்னை அன்னி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களிடத்துல செயல்படக்கூடிய அவர்களை வந்து அடைந்து அவர் கடத்திலே வீற்றிருக்கும் பைம்பொன்னே என்று எண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். அவை துரைசாமி ஐயா அவர்கள், துரைசாமி பிள்ளை ஐயா அவர்கள், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கக்கூடிய நிலையில் ஏக இறைவன் இருக்கிறான். ஆகவே நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும் என்ற செய்தியை சொல்றார். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, கடை விரித்தேன் கொள்வாரில்லை கட்டி வைத்தேன். நினைத்த போதெல்லாம் நினைக்கக்கூடிய அருளை கொடுக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஏக இறைவன் அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிறான். அவரை என்னுடைய தெய்வம் உன்னுடைய தெய்வம் என்றெல்லாம் சொல்லாமல் அவர் அனைவருக்குமான தெய்வம். அப்போ அந்த தெய்வத்தை நாம் அடைவது எப்படி? மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த ஜீவனை ஒடுக்கி ஒடுங்கி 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 ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய தருணமே உண்மையான தருணம். அப்போ அந்த உண்மையான தருணம் நம்ம கிட்ட பெருக வேண்டும் என்றால் ஜீவ காருண்யம் செய்யணும், பசிப்பாடு போக்கணும். நம்மால் முடிந்த அளவுக்கு பசிப்பாடு போக்குவதற்கு முயற்சி செய்யணும். யார் அன்னம் பாலித்தால் தான், சாப்பாடு போட்டால் தான், பசியை தவிர்த்தால் தான் ஜீவனுக்கு உங்களுக்குடைய இருக்கக்கூடிய ஜீவன் ஒடுங்கி அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறும் என்பது உண்மை. அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. சன்மார்க்கத்தி ஆகட்டும், நிறைய விஷயங்களாகட்டும். நேற்றை கூட ஒரு சகோதரிடத்திலே ஒரு ஜீவசமாதியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அருமையான இடம். அந்த இடத்துல நல்ல மனம் முடுங்குது. நான்கு பேர் ஒரே இடத்திலே ஜீவசமாதி செய்யப்பட்டு ஒரு திருக்கோயில் கட்டி அந்த இடத்திலே வரக்கூடியவர்கள் எல்லாம் பக்தியை நாடுகிறார்களே தவிர தனக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனை உணரக்கூடிய இடமாக இருக்கு. ஏன்னா அது கிராமம், மக்கள் இன்னும் பண்படணும், இன்னும் அந்த ஜீவனை உணரக்கூடியவர்கள் எல்லாம் அங்கே போய் செய்து அக வழிபாடு செய்யணும் என்பதுதான் உண்மை. ஒன்றென்று இரு தெய்வம் உண்டு என்று இருன்னு அந்த நண்பர் சொன்னார். இன்னொரு ஜீவசமாதிக்கு போனோன்னு. மனிதர்கள் அவர்களுக்கு பிடித்தது எதுவோ அதை தான் சொல்கிறாங்க. மகான்களும் ஞானிகளும் சித்தர்களுக்கெல்லாம் வேறுபாடு கிடையாது. எங்கே எங்கெல்லாம் ஜீவசமாதி இருக்குதோ அங்கங்கெல்லாம் அமர்ந்து தவம் செய்து சார்ஜ் ஏற்றிக்கணும். அங்கே பவர் பேங்க்குன்னாங்க இல்லையா, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த சார்ஜ் மொபைலுக்கு போடுற சார்ஜை விட அந்த மகான்களோடு அமர்ந்து தவம் செய்கிறோமோ அதுதான் உத்தமம், அதுதான் புண்ணியம். உங்களை கரையேற்றுவதற்கும் கரை சேர்ப்பதற்கும் உரிய இடம் ஜீவசமாதிகள். சும்மா வெட்டியாக உக்காந்து தவம் அங்கே அந்த சமாதி வைத்திருக்கிறார்கள். வாழுகிற மக்கள், இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் நல்ல வாழ்க்கையோடு நல்ல நிறைவான செல்வத்தோடு அக இன்பத்தை தூய்ப்பதற்காக தங்களுடைய தேகத்திலே ஜீவனோடு சமமாகி சமாதியாய் இருக்கிறார்கள். அங்கே போனால் நமக்கு கொஞ்சம் தெய்வீக சக்தியும் தெய்வீக ஆற்றலும் கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல கிடைக்குது. எங்கன்னா சித்தி வளாகம், மேட்டுக்குடியில் வள்ளல் பெருமான் திரு காப்பிட்டு தாழிட்டு கொண்ட அந்த அறையிலே வெளியிலே வைத்திருக்கக்கூடிய ஜோதி. அந்த ஜோதி இடத்துல அப்பயே உக்காந்தா, நான் அனுபவத்தில் சொல்கிறேங்க, சும்மா சொல்லலைங்க. அந்த இடத்துல போய் உக்காந்து கண்ணை மூடினா தான் தெரியுதுங்க. சித்தி வளாகத்தில் ஜோதி வழிபடுவதற்கு முன்பு அகிலமே நமக்கு என்னமே தெரியல, என் உடம்பு தெரியல, நான் யாருன்னு தெரியல, நான் எங்கேருந்து வந்தேன்னு தெரியல. அப்படி கண்ணை மூடி அமர்ந்தால் போதும் அந்த பரவச நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்றால் அது சித்தி விழா வளாகம் என்று சொ சொல்லலாம். ஏன்னா அது அவ்வளோ ஒரு எனர்ஜி டெம்பிளாக. நான் அண்ணாமலையார் திருக்கோயிலில் தான் அவ்வளோ எனர்ஜி இருக்குது, யோகிகள் இருக்காங்க, சாதுக்கள் இருக்கிறாங்க. அங்கே திருவண்ணாமலையில் எல்லாரும் சாமியார் வேஷத்தில் போட்டு சாப்பாடு காசு கேட்குறாங்க. இங்கே நான் சித்தி வளாகத்தில் பார்த்தேன், எத்தனையோ யோகிகள் மகான்கள்லாம் வாழக்கூடிய இடமாக அந்த சித்தி வளாகம் என்று சொல்லக்கூடிய மேட்டுக்குடியில் இருக்கக்கூடிய பகுதி இருக்குன்னா உண்மையிலே ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடிய, எனக்கு கூட வாய்ப்பும் பஸ் அங்கேயே தங்கிடலாமா கூட மனசு நினைக்குது. இந்த புற இன்ப வாழ்க்கையிலே வாழ்ந்து புண்ணாய் போவதை விட அக இன்ப வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்கிற நிறைவை கொடுக்கக்கூடிய இடமாக நம்மளுடைய வள்ளல் பெருமான் வருவிக்க விட்ட ஒளி தேகமாக மாறிய அந்த சித்தி வளாகம் மேட்டுக்குடி பகுதியிலே இருக்கு. ஆகவே உண்மையை உணருங்கள், உண்மையை செய்ய வேண்டும். அதை தான் அவர் எண்ணியதோறும் இயற்றுக என்று என்னை அன்னி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னேன்னு பாடுறார். ஆகவே இந்த அற்புதமான இந்த அகவல் வரி பாடல் இருக்குங்க இல்லையா, நம்ம உய்விக்க வந்த ஒரு பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாலை ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.